வைசாலி இவங்க யார் தெரியுமா? இவங்களும் ஒரு கிராண்ட் மாஸ்டர் தான் செஸ்ல, பிரக்னானந்தாவோட அக்கா. சோ இவங்க வந்து இந்த டாடா ஸ்டீல் நடக்குது இல்லைங்க, அதுல அந்த செஸ் டோர்னமெண்ட்ல இவங்க கலந்துனாங்க. இவங்களோட ஆப்போனன்ட் யார் தெரியுமா? ஒரு உஸ்பெகிஸ்தான்ல இருந்து ஒரு பையன். எந்த ஒரு டோர்னமெண்ட்லயும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்த உடனே ரெண்டு ஆப்போனண்ட்டுமே வந்து கை கொடுத்துப்பாங்க. பட் அந்த உஸ்பெகிஸ்தானோட இவர் வந்து என்ன பண்ணாருன்னா, நம்ம பொண்ணு கிட்ட கை கொடுக்கல, இவ கை நீட்டினாங்க, கை கொடுக்கல, இவங்க மூஞ்ச கூட பார்க்காம செஸ் வந்துட்டு ஆரம்பிக்க வந்து தொடங்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, வரும்போதே த்ரீ மினிட்ஸ் டிலேவா வந்திருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு தெரியுமா பண்றாங்க? அந்த வைஷாலியோட கான்பிடென்ட்டை உடைக்கணும்னு சொல்லிட்டு. அப்போதானே அவங்க லோ டவுன் ஆவாங்க. லோ டவுன் ஆனா வின் பண்றதுக்கு நம்மளுக்கு மூளை செயல்படாது. அப்போ வந்து ஈஸியா வின் பண்ணலான்னு பண்றதுக்காக இது ஒரு சூழ்ச்சி தாங்க. சும்மாலாம் அவங்க பண்ணல. நம்ம என்ன பண்ணுவோம்னா, சும்மா அழுதுட்டு ஐயோ இவன் கையே கொடுக்கலையேன்னு நினைச்சிட்டு உட்காந்துருப்போம். வைசாலி அப்படி பண்ணலங்க. அந்த கண்ணுக்கு முன்னாடி இந்த அந்த சிக்ஸ்டி ஃபோர் அந்த ஸ்கொயர்ஸ் அது ஒண்டி தான் அவ கண்ணுக்கு தெரிஞ்சுது. அவ வந்து விளையாட ஆரம்பிச்சா. ஜஸ்ட் பத்தே பத்து நிமிஷத்துல அந்த எதிராளிய தோக்கடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தோக்கடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும் அவரால? எழுந்தாரு, கை கொடுத்தாரு, கங்க்ராட்ஸ் பண்ணாரு, போயிட்டே இருந்தாங்க. இதுக்கு என்ன நான் சொல்ல வரேன்னா, நான் உங்களை அவமானப்படுத்தியவங்களுக்கு இருக்கிற ஒரே பதில் என்ன தெரியுமாங்க? நம்ம வின் பண்ணி காட்டணும். நீங்க வின் பண்ணி ஒண்டி பாருங்களேன், உங்களை அவமானப்படுத்தினவங்களாம் உங்க கால் கீழே வந்து விழுவாங்கங்க. நன்றி, வணக்கம்.